எந்த ஒரு துறையிலையும் மிகப்பெரிய சாதனைகளை படைச்ச சாதனையாளர்களுடைய லைஃபை எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபீல்டை அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க இல்ல அந்த ஃபீல்டுல அவங்களுக்கு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சு அதை டெவலப் பண்ணதுன்னு பார்த்தா யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அது அவங்க அப்பா அம்மாவா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல ஃபேமிலியில ஒருத்தரா இருக்கலாம். இப்படி யாரோ ஒருத்தர் அவங்களுடைய திறமையை இது பண்ணி அவங்க ஐடென்டிஃபை பண்ணி இல்ல அந்த இன்ட்ரெஸ்ட்டை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு ஒரு கைட் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. இதுல சில சமயங்கள் அந்த அப்பாவோ அம்மாவோ அவங்க யாராவது ஒருத்தர் தங்களுடைய கனவுகள் இல்ல இந்த பிள்ளைகளால இதை செய்ய முடியும் அப்படின்னு அவங்கள அந்த ஃபீல்டுல கொண்டு போறப்போ அந்த குழந்தைகள் அதுல இயல்பா அதை பிடிச்சிக்கிட்டு அதை இன்ட்ரெஸ்ட் வந்து அதுல பண்ணுவாங்க. இது சில சமயம் ரிவர்ஸ் ஆகுறதும் உண்டு. அதாவது அப்பா அம்மா சொல்றதுனாலேயே நம்ம அதை செய்யறோம் அப்படின்னு அந்த ஃபீல்டுலேயே ஒரு வெறுப்பு வந்து அதுல இன்ட்ரெஸ்டே இல்லாம வேற வழியே இல்லாம கடைசியில அவங்க எல்லாத்தையும் இழந்திருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கு. பட் இதுல சில கேசஸ் ரொம்ப ரேரா இருக்கும். அப்பா அம்மா சொல்றாங்களேங்கிறதுக்காக செஞ்சிருப்பாங்க, பட் அவங்களுக்கு அதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் ரொம்ப நேச்சுரலா ரொம்ப இயல்பா அந்த விஷயத்தை கத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு ரேரான ஒரு சாம்பியனை பத்தி தான், ஒரு சாதனையாளரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். டென்னிஸ் வீரர் ஆண்ட்ரே அகாசி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். 90s கிட்ஸுக்கு நன்கு தெரிந்த பல பேருக்கும் பிடித்த ஒரு அருமையான அற்புதமான டென்னிஸ் வீரர். மிகச்சிறந்த சாதனைகளை செஞ்சிருக்காரு. 4 கிராண்ட்ஸ்லாம் டைட்டில்களையும் ஜெயிச்சிருக்கிற ஒரு அற்புதமான டென்னிஸ் வீரர் தான் ஆண்ட்ரே அகாசி. அவருடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு, ஏப்ரல் 29 1970ல பிறந்த அந்த ஆண்ட்ரே அகாசி. இவருடைய இந்த டென்னிஸ் வாழ்க்கைக்கு, இந்த டென்னிஸ் சாம்பியன்ஷிப்புக்கு காரணம் இவருடைய அப்பா தான். இவர் சின்ன வயசுல இருக்கும்போதே இவங்க அப்பா வந்து இவர்கிட்ட அந்த ஒரு டென்னிஸ்க்கான ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. அவங்க அப்பா வந்து ஒரு பாக்ஸரா இருந்தவர். பாக்ஸிங் ஒலிம்பிக்ஸ்ல அவருடைய நாட்டுக்காக அவருடைய நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணி ஒலிம்பிக்ஸ்ல கூட பாக்ஸிங்ல கலந்துகிட்டு இருந்திருக்காரு. சின்ன வயசுல அந்த ஆண்ட்ரே அகாசியுடைய தொட்டிலுக்கு மேல சில பால்களை கட்டி விட்டு அந்த பால்கள் ஆடுறதை வந்து இவருடைய கண் அசைவை, கண் அந்த பால் போற இடத்தெல்லாம் பாலுடைய மூவ்மெண்ட்டை ரொம்ப உத்து கவனிக்கிறத வச்சு இவர் கண்டிப்பா ஒரு நல்ல டென்னிஸ் பிளேயரா வருவாரு அப்படின்னு கணிச்சு இவருக்கு டென்னிஸ்ல ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு அந்த சின்ன வயசுல இருந்தே அகாசிக்கு வந்து டென்னிஸ் கோச்சிங் கொடுத்து ஹோம் டியூஷன் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு நல்ல டென்னிஸ் இதுல எல்லாம் சேர்த்து விட்டு அவரை டெவலப் பண்ணி கொண்டு வந்தது அவருடைய அப்பா தான். இப்படி அகாசியுடைய அப்பா வந்து ஹோம் கோச்சிங்ல டென்னிஸ்ல இவருக்கு திறமை இருக்கு, இயற்கையான ஒரு திறமை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு அவரை கோச் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கும்போது அகாசியினுடைய திறமையை பார்த்து ஒரு டென்னிஸ் கோச் வந்து இந்த இவரை வந்து என் கூட அனுப்பி வைங்க, இவருக்கு நல்ல திறமை இருக்கு, இவரை நான் வந்து ஒரு நல்ல இது டென்னிஸ் பிளேயர் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பட் அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லையே, நீங்க உங்களை கூட்டு போய் உங்களுடைய கோச்சிங் ஸ்கூல்ல வச்சு சொல்லி கொடுக்கறதுக்கு அதுக்கு ஃபீஸ் கட்டுற அளவுக்கு எங்களுக்கு பணம் இல்லை அப்படின்னு சொன்னப்ப அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, இந்த பையன் கிட்ட ஒரு நல்ல அற்புதமான அருமையான திறமை இருக்கு, அந்த திறமை வீணாயிடக்கூடாது, செலவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கோச் வந்து அகாசியுடைய திறமை மேல ஒரு வியந்து போய் இந்த திறமை மேல ஈர்க்கப்பட்டு அவரை அழைச்சிட்டு போறாரு. இந்த கோச் வந்து அகாசியை கூட்டிட்டு போய் அந்த டென்னிஸ் கோச்சிங் ஸ்கூல்ல சேர்த்தப்ப அந்த ஸ்கூல் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஸ்கூல், ரொம்ப பல கட்டுப்பாடுகள் நிறைந்ததா இருக்கு. இந்த அகாசிக்கு வந்து என்ன சின்ன வயசுல இருந்த பிரச்சனை அப்படின்னா, அவருக்கு டென்னிஸ் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பா வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த டென்னிஸை வந்து அவர்கள் ஒரு இன்ட்ரெஸ்டோட எல்லாம் அவர் விளையாடலைங்க. அவங்க அப்பா சொல்றாரு அப்படிங்கறதுக்காக மட்டும்தான் அவர் அந்த டென்னிஸை விளையாண்டுகிட்டு இருந்தாரு. பட் அதே சமயம் அந்த டென்னிஸ் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இயல்பாவே ரொம்ப நேச்சுரலாவே அவருக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. அவர் டென்னிஸ்ல சொல்லக்கூடிய அத்தனை டெக்னிக்ஸையும் ரொம்ப ஈஸியா பிக்கப் பண்ணி அகாசி வந்து ரொம்ப சிம்பிளா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இந்த திறமை தான் அந்த கோச்சை ஈர்த்தது. அதனாலதான் அவர் கூட்டிட்டு வந்தார். பட் இந்த கட்டுப்பாடுகள் அகாசிக்கு வந்து ஒரு வெறுப்பை கொடுத்துச்சு. இந்த கட்டுப்பாடுகள் வந்து அகாசிக்கு வெறுப்பை கொடுத்ததுனால அந்த ஸ்கூல்ல வந்து அந்த கோச்சிங் ஸ்கூல்ல வந்து அவர் இருக்க விரும்பல. அதனால அவர் அந்த கோச்சிங் ஸ்கூல்ல விட்டு வெளியே வந்துட்டாரு. எனக்கு இந்த கட்டுப்பாடுகள் பிடிக்கல, என்னைய கட்டுப்படுத்துறதுக்கு இவங்க யாரு அப்படின்னு சொல்லி அந்த கட்டுப்பாடுகளை வெறுத்து, அந்த உண்மையில அந்த கட்டுப்பாடுகள்னால டென்னிஸையும் வெறுத்து தான் அவர் வெளியே வந்தார் அப்படின்னே சொல்லலாம். அதனால ஒரு டென்னிஸே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வெளியே வந்துட்டாரு. இப்போ வெளியே வந்தாச்சு. அந்த கட்டுப்பாடுகள் மேல இருந்த ஒரு வெறுப்புனால டென்னிஸையே வெறுத்த மாதிரி நினைச்சு வெளியே வந்துட்டாரு. இப்ப அப்பா கிட்டையும் அப்பா அம்மா கிட்டையும் போக முடியாது. இந்த ஸ்கூலை விட்டு வெளியே வந்தாச்சு. இனிமே என்ன பண்றது, நம்ம லைஃபுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு யோசிக்கிறப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, நமக்கு தெரிஞ்சது டென்னிஸ் மட்டும்தான், நம்ம வேற என்ன பண்ண முடியும், டென்னிஸே விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனலா டென்னிஸை விளையாட ஆரம்பிச்சாரு. அவருக்கு அப்பதான் புரிஞ்சுது, நமக்கு இயல்பாவே இந்த கேம் வருது, நமக்கு இயற்கையாவே இதுல திறமை இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அலட்சியமா தன்னுடைய கேம் விளையாண்டுகிட்டு இருந்த தன்னுடைய கேமை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா கொஞ்சம் மெருகேற்றி விளையாட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் தொட்டது எல்லாமே தங்கம் தான், அவருடைய தொட்டது எல்லாமே வெற்றி தான், அவர் தொடாத உச்சங்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய லைஃப் மாறுச்சு. ஒரு கடமைக்காக அப்பா சொல்றாரே அப்படிங்கிற ஒரு கடமைக்காக கத்துக்கிட்டு இருந்தாலும், கட்டுப்பாடுகள் மேல ஒரு வெறுப்பு இருந்தாலும், அதுல தனக்குன்னு ஒரு தனி திறமை இருக்கு, அதுல இயற்கையான ஒரு டேலண்ட் நமக்கு இருக்கு, நம்ம அதுல நம்ம வந்து இந்த விஷயத்துல கிஃப்டடா இருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்த அந்த நிமிஷம் அவருடைய லைஃப் டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு. நமக்கும் இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கைடோ இல்ல ஒரு யாராவது ஒருத்தர் நம்மளுடைய டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்றதுக்கோ இருப்பாங்க. அவங்க சொல்ற திறமைகள் நம்ம கிட்ட இருக்கா இல்லையாங்கிறத நமக்கு தெரியாது. பட் அவன் நம்ம ஃபீல் பண்ணணும், அவங்க சொல்றது கரெக்டா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஃபீல் பண்ணணும். நமக்கு இது சரியா வருமா வராதா அப்படிங்கிறத நாம தான் டிசைட் பண்ணணும். யாரோ ஒருத்தர் சொல்றாங்களேங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடாது. அதே சமயம் நமக்கு அதுல திறமை இருக்குன்னு தெரிஞ்சுட்டா அதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயம் தான், ஒரு வாழ்க்கை தான் இந்த ஆண்ட்ரே அகாசினுடைய வாழ்க்கை. உங்களுக்கு யாராவது கைட் பண்ணாங்கன்னா நீங்க கண்டிப்பா அவங்களுடைய கைடன்ஸை கொஞ்சம் கவனிச்சு உண்மையிலே உங்களுக்கு அதுல திறமை இருக்கா, உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ, இந்த திறமையை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நீங்க கணிச்சு அதை அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய லைஃபை பிளான் பண்ணீங்கன்னா உங்களுடைய லைஃபும் நிச்சயமா மிகப்பெரிய அளவுல ஒரு சக்சஸ்ஃபுல் ஒன்னா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.